நான் துணி எடுக்கும்போது ரெண்டு மீட்டர் பாப்ளின் கிளாத் எடுத்துக்கிட்டேன். இது நம்ம டிச் நிக்கர் கட் பண்ண பகுதி. இதுக்கு நம்ம ஸ்ட்ரைட் மார்க் பண்ணியிருக்கிறோம். கட் பண்ணிக்கலாம். இதுக்குள்ள பாப்ளின் கிளாத் உங்களுக்கு எந்த அளவுக்கு தையல் ப்ராக்டிஸ் பண்ணணுமோ அந்த அளவுக்கு ரெண்டு மீட்டர் மூணு மீட்டர் துணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த துணி ரெண்டாக மடங்கி இருக்குது. இதான் விளிம்பு பகுதி. நம்ம பேப்பர் பேட்டர்ன் ஆல்ரெடி எடுத்து வச்சிருந்தோம். அந்த வீடியோவோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதையும் பார்த்துக்கோங்க. அதை பார்த்துட்டு இதை பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். இது நம்ம முன் துண்டு பின் துண்டு. இப்போ நம்ம இதில் வைக்கும்போது துணி தாராளமாகவே இருக்குது. அதனால ஃபஸ்ட்டு பின் துண்டு கட் பண்ணிக்கலாம். பின் துண்டுக்கு விளிம்பு இருக்கிற இடத்துல கட் பண்ணிக்கிறேன். இதுக்கு பின் துண்டுக்கு ஓப்பன் தேவையில்லை. அதனால துணி இப்படி ரெண்டாக இருக்கும்போதே இந்த பகுதியிலேயே பின் துண்டோட ஓப்பன் பகுதியை வச்சிருக்கிறேன். பின் பண்ணிக்கலாம். ஷோல்டரில் பின் பண்ணிக்கிறோம். வரைஞ்சிக்கலாம். கட் பண்ணிக்கலாம். பின் பண்ணிட்டு கழுத்தகலம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. பின் பண்ணிட்டு வரைஞ்சதுக்கப்புறம் பேப்பர் டிஸ்டர்பாக இருந்தால் பேப்பரை எடுத்துருங்க. ரவுண்ட் வடிவம் கரெக்டாக கட் பண்ணிக்கோங்க. ஷோல்டரில் எக்ஸ்ட்ரா எதுவுமே விட வேண்டாம். இது மாதிரி முன் துண்டு கட் பண்ணிக்கலாம். முன் துண்டுக்கு ஃபோல்டு வரும். துணி திருப்பி வச்சுக்கலாம். அதாவது கழுத்து பகுதி நம்மளோட சைடில் இருந்தால் தான் நமக்கு கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஃபோல்டில் பேப்பர் கரெக்டாக இருக்குது. ஷோல்டரில் பின் பண்ணிக்கலாம். கட் பண்ணும்போது இந்த பகுதி இந்த பகுதி இதிலெல்லாம் கால் இன்ச்சு மட்டும் எக்ஸ்ட்ராவாக கட் பண்ணிங்கன்னா இப்படி டேர்ன் பண்ணி கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
நம்மளோட பாவாடையின் உயரம் மடிப்போட சேர்த்து பத்தொன்பது இன்ச்சு. பத்தொன்பது இன்ச்சுக்கு மடக்கிக்கிறோம். துணி ஆல்ரெடி ரெண்டாக மடங்கி இருந்தது. நான் அதை அதாவது அதை அப்படியே நாலாக மடக்கிக்கிறேன். இதில் பதினெட்டு இன்ச்சு இருக்குது. நமக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம ஹைட்டாக மடிச்சுக்கணும். ஹைட்டாக இருந்தால் குறைவாக மடிச்சுக்கணும். நமக்கு பத்தொன்பது இன்ச்சு வேணும். இதில் பத்தொன்பதரை இன்ச்சு இருக்குது. பத்தொன்பது இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கிறோம். லைன் பண்ணிக்கலாம். இதை இந்த பாப்பா வந்து போடுறது ரஃப் யூஸுக்காக வீட்டுக்கு போடுற மாதிரி போடுவா. அதனால ஸ்கர்ட்டோட அகலத்தை அப்படியே வச்சுருக்கிறேன். இன்னராக இருந்தால், அதாவது இதுக்கு மேலே நம்ம ட்ரெஸ் போடுவோம் அப்படின்னா ரொம்ப பஃபியாக இருக்கக்கூடாது. அது அந்த சமயத்தில் நமக்கு தேவையை அறிஞ்சு அகலத்தை, பாவாடையோட அகலத்தை குறைச்சிக்கணும். அப்போ சுருக்கம் கம்மியாக வரும், போடுறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். இதில் உள்ள ஃபோல்டை கட் பண்ணிக்கணும். அப்போ தான் நம்மளோட பாவாடைக்கு உயரம் கரெக்டாக வரும். இல்லைன்னா பாவாடை ரொம்ப உயரமாக இருக்கும், டபுள் மடங்காக இருக்கும். இப்போ பத்தொன்பது இன்ச்சு உயரமுள்ள துணி எடுத்துருக்குறோம். ரெண்டு பீஸாக எடுத்துருக்குறோம். சைடில் வரக்கூடிய ஃபோல்டெல்லாம் கட் பண்ணக்கூடாது. இன்னராக இருந்தால், இன்னர் செட்டாக இருந்தால் இந்த சைடில் ஒரு ஃபோல்டை கூட கட் பண்ணி ஒரு பீஸ் தனியாக எடுத்துக்கலாம். அதாவது தியரியில் சொல்லி தந்திருப்பேன், அந்த வீடியோவை பார்த்துக்கோங்க. நம்ம ஓப்பனுக்காக ஒன்றே கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா எடுத்துருந்தோம், அதை நம்ம மார்க் பண்ணிக்கலாம். கழுத்து பகுதியிலையும் கீழ்ப்பகுதியிலையும் ஒன்றே கால் இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கிறோம். இதில் நம்ம சிசர் மார்க் பண்ணிக்கலாம். சின்னதாக தான் கட் பண்ணணும், அது ஒரு அடையாளத்துக்காக. இதில் நம்ம மடக்கி தைக்கிறோம். ஓப்பனுக்காக நம்ம எக்ஸ்ட்ரா இதில் எடுத்ததால் மடக்கி தைக்கிறோம். மடக்கி தைக்கும்போது நம்ம உள் பக்கத்தில் மார்க் பண்ணிக்கணும். உள் பக்கத்தில் மார்க் பண்ணும்போது இதில் நம்ம உள் பக்கத்தில் மார்க் பண்ணியிருந்தோம் அப்படின்னா அதே மாதிரி இதில் தான் மார்க் பண்ணிக்கணும். இதில் மார்க் பண்ணிட்டு அப்படியே நம்ம வெளிப்பக்கத்தில் மார்க் பண்ணக்கூடாது. ஒன்று நம்ம உள்பக்கமாக இதை எடுத்திருந்தோம் அப்படின்னா இதில் மார்க் பண்ணுறோம். உள்பக்கம் வெளிப்பக்கம் தெரியல அப்படின்னா நம்ம ஒன்ஸ் மேலே மார்க் பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்கு நேர் ஆப்போசிட்டான வெளிப்பக்கத்தில் தான் மார்க் பண்ணிக்கணும். அப்போ தான் லெஃப்ட் ரைட்டு கரெக்டாக வரும். மார்க்கிங் அளவுக்கு இப்படி மடக்கிக்கிறோம். மடக்கி இதில் லைட்டாக ப்ரெஸ் பண்ணிக்கிறோம். நெயில் வச்சு ப்ரெஸ் பண்ணிக்கலாம். அப்போ இது இப்படியே மடங்கியிருக்கும். நமக்கு எந்த அளவுக்கு மடிப்பு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம மடிச்சுக்கணும். ஃபஸ்ட்டு ஒரு மடிப்பு மடிச்சுட்டு ரெண்டே ஒன்றே முக்கால் இன்ச்சை வந்து ஃபஸ்ட்டு ஒரு அரை இன்ச் அளவுக்கு உள்ள மடக்கி விட்டுறோம். வெளிப்பகுதியில் முக்கால் இன்ச் இருக்கிற மாதிரி மடக்கிக்கிறோம்.
மடிப்பினாலும் ஒரே அளவாக இருக்கட்டும். தையல் இந்த ஓரமாக போட்டுக்கலாம். அதாவது இந்த ஓரமாக ரெண்டு மடிப்பு ஒரே தடவை மடிக்கிறது சிரமமாக இருந்தால் ஃபஸ்ட்டு ஒரு அரை இன்ச் அளவுக்கு மடக்கி தைச்சிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இந்த இந்த சைடு ரெண்டு மடிப்பாக மடித்து தைச்சிக்கணும். அதாவது ஃபஸ்ட்டு ஜட்டி தைக்கிறது எப்படி அப்படிங்கிற வீடியோவை பார்த்துட்டு இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இப்போ நம்ம மார்க்கிங்கை உள் பக்கமாக வச்சுருக்கோம். அதே மாதிரி இது கழுத்து பகுதியிலேருந்தே தைச்சிடக்கூடாது. இந்த மார்க்கிங் உள் பக்கத்து இருக்கிறதுனால இப்படி தான் நம்ம மடக்கிக்கணும். உள் பக்கத்தில் இந்த ஓப்பன் பீஸை, அதாவது இந்த ஒன்னே கால் இன்ச் அளவுக்கு துணியை இப்படி நம்ம மடக்கி விட்டு ப்ரெஸ் பண்ணிக்கிறோம். இடது பக்கம் அதிகமான துணி இருக்கணும் அப்படிங்கிறதுனால நம்ம இப்படியே மடக்கிக்கிறோம். ஒரு தையல் போட்டால் போதும். அதுக்கப்புறம் இந்த கழுத்தை வடிவமாக வச்சு எக்ஸ்ட்ரா துணி ஓப்பன் பகுதியில் எக்ஸ்ட்ரா துணியை கட் பண்ணிக்கிறோம். வெளிப்பக்கம் கரெக்டாக இருக்கட்டும், இப்படி கட் பண்ணிக்கிறோம். இனிமேல் முன் துண்டில் கைக்குழியும் கைக்குழியும் கரெக்டாக இருக்கணும். கழுத்தில் இது உள்பக்கம் இருக்குது. உள்பக்கத்தில் தான் இப்படி நம்ம முன் துண்டுக்கு மேலே பின் துண்டை வச்சு இதில் இதான் உள்பக்கம். ஷோல்டர் இப்படியே வச்சு ஜாயின் பண்ணிக்கணும். கழுத்து கழுத்து சேர்ந்துருக்கணும். உள்பக்கம் இப்படியே இருக்கணும். உள்பக்கத்தில் தான் தையல் வரணும். நம்ம போடக்கூடிய ஜாயிண்ட் தையல், மடிப்பு தையல் எல்லாமே உள்பக்கத்தில் தான் வரணும். ஷோல்டரை கரெக்டாக வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு லாஸ்ட்டு ஸ்ட்ராங் தையல் போட்டுக்கணும். ரெண்டு ஷோல்டரையும் ஜாயின் பண்ணிக்கலாம். ஜட்டி வீடியோ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மடிப்பாக எப்படி மடிக்கிறது, மடிச்சு தைக்கிறது அப்படிங்கிறது தெரியும். இதில் நம்ம ரெண்டு மடிப்பு ஒரே தடவையாக மடிச்சுக்கிறோம். ஃபஸ்ட்டு கைக்குழி பகுதி மடிச்சுக்கிறோம். சின்ன மடிப்பாகவே மடிச்சுக்கிறோம். மடித்து மிஷினில் அந்த மடிப்பில் ஊசியை நிப்பாட்டி வச்சுட்டு நமக்கு எந்த அளவுக்கு நம்ம நம்மளால் மடிக்க மடித்து தைக்க முடியுமோ, மடிப்பு நல்லா வருதோ அந்த அளவுக்கு நம்ம மடக்கி இந்த துணியை லைட்டாக ப்ரெஸ் பண்ணிக்கிறோம். தையலை உள்பகுதி இந்த பகுதியில் போடுறோம். வெளிப்பகுதியில் இல்லை, உள்பகுதியில் மடிப்பு ஓரமாக போட்டுக்கிறோம். இப்படி நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தைங்க. இதே மாதிரி இந்த கைக்குழி, அதாவது இந்த கைக்குழி தைச்சிட்டோம். இதே மாதிரி இந்த கைக்குழி, இந்த சைடு கைக்குழி தைச்சிக்கலாம். ரொம்ப பெருசாக மடிச்சிங்கன்னா மடிப்பு திருகலாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரொம்ப சின்னதாக மடிச்சிங்கன்னா உங்களுக்கு தையல் போட சிரமமாக இருக்கும். அதனால மீடியமாக மடிச்சுக்கோங்க. இந்த மடிப்பு கால் இன்ச்சுக்கும் பாயிண்ட் ஒன்றுக்கும் இடையில இருக்கும் இந்த மடிப்பு.
இதில் இனிமேல் கழுத்து தைக்கும்போது ஓப்பனோட சேர்த்தே மடிச்சுக்கலாம். இந்த பகுதியில் தான் நம்ம மடிச்சிருக்கோம். இந்த பகுதியில் தான் ஜோய் ஷோல்டர் ஜாயிண்ட் இருக்குது. இதையும் நம்ம இப்படியே சின்னதாக மடக்கி தைக்கிறோம். மடக்கி தைக்கும்போது ஷோல்டரில் துணி எந்த சைடு இருக்கோ அந்த சைடு தான் கழுத்தில் தைக்கும் போதும் வரணும். இதில் இது வழியாக இப்படியே தைச்சி இந்த எண்டு வரைக்கும் தைக்கிறோம். ஓப்பன்களையும் நம்ம இப்படியே மடிச்சுக்கணும். இந்த சைடு ஓப்பனில் எவ்வளோ மடிக்கிறோமோ அதே மாதிரி தான் அந்த சைடும் மடிக்கணும். இல்லைன்னா ஓப்பன் ஓப்பன் பகுதி சின்னது பெருசுமா இருக்கும். ஐவுக்கு வைக்கும்போது ஓப்பன் தெரிகிற மாதிரி ஓப்பனாக இருக்கும். அதனால ஓப்பன் பீஸ் ரெண்டு பகுதியுமே கரெக்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அது நம்ம மடிக்கும் போதே அதை சரி பண்ணி கரெக்டாக மடிச்சுக்கணும். நம்ம வந்து மடித்து பார்க்கும்போது அப்படி கரெக்டாக மடிப்பெல்லாம் வந்ததுக்கு அப்புறமா தைக்க ஆரம்பிக்கணும். எண்டில் ஸ்டாப் தையல் போட்டு முடிச்சிடலாம். இப்போ கழுத்து ஃபுல்லாக தைச்சிட்டோம். கழுத்துக்கு லேஸ் எல்லாம் வச்சு தைச்சோம்னா ரெடிமேட் ட்ரெஸ் மாதிரி சூப்பராக இருக்கும். பாபினில் மட்டும் நூல் மாற்றிக்கலாம், ஒயிட் நூல் போட்டுக்கலாம். இந்த ஒயிட் லேஸ் இது மாதிரி ஒரு கொத்தாக கிடைக்கும். நமக்கு தேவைக்கு எடுத்து எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். கட்டை பிரிக்கக்கூடாது, அப்படியே அப்படியே கழட்டி எடுத்துக்கணும். இதில் வந்து அதாவது கொஞ்சம் இந்த வளைவு தெரிகிற மாதிரி இப்படி லேஸை வச்சுட்டு அதுக்கப்புறமா தைக்க ஆரம்பிக்கணும். தையல் போடும்போது வெளி ஓரத்தில் போட்டுக்கலாம். லேஸை ஃபஸ்ட்டு கரெக்டாக வச்சு செட் பண்ணி வச்சுட்டு தைக்க போ தைக்கணும். லேஸ் ரொம்ப வெளியே வர வேண்டாம். ரொம்ப வெளியே வந்தால் சில சமயம் லேஸில் தையல் படாது, நகர்ந்துடும். ஒரு கை வச்சு லேஸையும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
லேஸை கரெக்டாக கட் பண்ணிக்கலாம். இது மாதிரி கைக்குழியில் தைச்சிட்டோம். அந்த சைடும் க கைக்குழியில் தைச்சிக்கலாம். கைக்குழியில் வைக்கும்போது அப்படியே வச்சுக்கிட்டோம். ஆனால் கழுத்தில் வைக்கும்போது ஒரு மடிப்பு இப்படி மடிச்சுக்கிறோம். அந்த பக்கம் இல்லாமல் இந்த பக்கமே மடிச்சுக்கிறோம். மேலேயே மடித்து இதில் வைக்கும்போது பிசுறு வந்து வெளியில் வராது. இப்படியே வச்சு தைச்சிக்கலாம். எண்ட்லேயும் அதே மாதிரி ஒரு கால் இன்ச்சு தள்ளி லேஸை கட் பண்ணி மடக்கிக்கலாம். ஃபஸ்ட்டு லாஸ்ட்டும் கவனமாக தைக்கணும். இது கொஞ்சம் தடியாக இருக்கும், அதனால கொஞ்சம் ஸ்ட்ராங் தையலும் போட்டுக்கணும். கழுத்து, கைக்குழி எல்லாத்துலேயுமே நம்ம லேஸ் வச்சுட்டோம். பார்க்க அழகாக இருக்குது. இதில் வந்து நம்ம சைடு ஜாயின் பண்ணும்போது இதான் உள்பக்கம், ஷோல்டர் ஜாயிண்ட் எல்லாம் இதில் தான் இருக்குது. கைக்குழியிலேருந்து ஜாயின் பண்ணுறோம். கைக்குழியில் லேஸு, மடிப்பு, துணி எல்லாமே ஒரே அளவாக இருக்கணும். ரெண்டு துணி சேர்த்து வச்சு அரை இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணி தைச்சிக்கலாம். லேஸுக்காக போட்டிருந்தா ஒயிட் நூலை மாற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு லாஸ்ட்டு ஸ்ட்ராங் தையல் போட்டுக்கலாம். இது மாதிரி இந்த சைடு உள் பக்கமாக துணி எடுத்து வச்சு எக்ஸ்ட்ரா லேஸ் எல்லாம் கட் பண்ணிக்கலாம். கரெக்டாக அரை இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணி தைச்சிக்கலாம். ரெண்டு துணியையும் சைட்லேயும் கரெக்டாக இருக்கணும், அடியிலையும் மேலேயும் கரெக்டாக இருக்கணும். நம்ம ஒரே அளவுக்கு மடக்கி தைச்சோம்னா சைடு ஜாயின் பண்ணும்போதெல்லாம் ஈவனாக இருக்கும். இதில் வந்து வெளிப்பக்கமாக இப்போ வைக்கிறோம். வெளிப்பக்கமாக வச்சுட்டு வலது பக்கம் உள்ள துணியை இடது பக்கம் உள்ள துணியில் இப்படி இதுக்கு மேலே இப்படி வைக்கிறோம். அதாவது அந்த முக்கால் இன்ச்சு நம்ம மடக்கி தைச்சிருந்தோம், மடக்கி தைச்சிருந்த அளவுக்கு மேலே வைக்கிறோம். அதாவது இந்த தையல் இந்த துணியோட ஓரத்தில் இருக்குது. இப்படி வச்சு அடிப்பகுதியில் மட்டும் ஒரு கால் இன்ச் அளவுக்கு ஒரு தையல் போட்டுக்கிறோம். இதுலேருந்து இது வரைக்கும் மட்டும். ஓப்பன் பகுதியிலையும் துணி கரெக்டாக இருக்குது. பாவாடைக்கு சுருக்கு வச்சு ஜாயின் பண்ணிக்கலாம்.
நபர் இதோ இந்த ட்ரெஸ்ஸோட இடுப்பு சுற்றளவு பன்னிரெண்டு இன்ச் இருக்குது. அதாவது சுற்றளவு முழுசும் இருபத்தி நாலு இன்ச் இருக்கும். நம்ம இதை ரெண்டு பீஸாக கட் பண்ணியிருந்தோம். அந்த ரெண்டு பீஸையும் ஜாயின் பண்ணிக்கலாம். உள்பக்கமாக பார்த்து ஜாயின் பண்ணிக்கணும். ஒரு சைடு அரை இன்ச் அளவில் மார்க் பண்ணி ஸ்ட்ராங் தையல் போட்டுக்கிறோம். மார்க் பண்ணி மார்க் பண்ணி தைச்சிக்கோங்க, அப்போ கரெக்டாக இருக்கும். தைக்கும்போது ரெண்டு துணியும் சேர்ந்துருக்கணும். அதே மாதிரி மேலேயும் கீழேயும் கரெக்டாக இருக்கணும். இடையிடையே செக் பண்ணிக்கணும், மேலே கீழே கரெக்டாக கீழே கரெக்டாக இருக்கா அப்படின்னு. இதை மடக்கி வச்சுக்கிறோம். நாலாக மடக்கி இருக்கிறோம். இதில் எப்படி சிசர் மார்க் பண்ணிக்கலாம். சுருக்கு வைக்கும்போது எப்பயுமே வெளிப்பக்கமாக சுருக்கு வைக்கணும். நம்ம இப்போ ஜாயின் பண்ணதுக்கப்புறம் உள்பக்கம் வெளிப்பக்கம் தெரிஞ்சிடும் நல்லாவே. இதான் வெளிப்பக்கம். வெளிப்பக்கத்துலேயே சுருக்கு வச்சுக்கலாம். நான்கில் ஒரு பகுதி மார்க்கிங் வரும்போது நமக்கு இடுப்பு பகுதியான இடுப்பு சுற்றளவில் நான்கில் ஒரு பகுதியான ஆறு இன்ச்சுக்கு கூட தையலுக்காக கால் இன்ச்சு இல்லை அரை இன்ச்சு இருக்கணும். இதில் இப்போ நம்ம கால் இன்ச் அளவில் ஒரு துணி தைக்கிறோம். அரை இன்ச் அளவுக்கு இடைவெளி விட்டுக்கிறோம். இது மாதிரி சின்ன ஸ்க்ரூ டிரைவர் யூஸ் பண்ணிக்கலாம். சுருக்கின் அளவு அரை இன்ச்சு இருக்கட்டும். சுருக்கில் வந்தோடனே ஊசி நிப்பாட்டிட்டு அரை இன்ச் அளவு நம்ம இன்ச்சு டேப்பில் மார்க் பண்ணிக்கலாம். ப்ரெஷர் ஃபுட்டை தூக்கி வச்சிருக்கிறோம். இந்த அரை இன்ச் அளவில் சுருக்கு வைக்கிறோம். துணியோட அடிப்பகுதி ஊசியில் டச் ஆகுற மாதிரி இருக்குது. அப்போது இந்த சுருக்கு முடிகிறதுக்கு ஒரு பாயிண்ட்டுக்கு முன்னாடி ஊசியை நிப்பாட்டி வச்சுட்டு ப்ரெஷர் ஃபுட்டை தூக்கிக்கிறேன். அரை இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணிக்கலாம். ஊசியை டச் ஆகுற மாதிரி இருக்குது. தையல் காயிஞ்சுக்குள்ளால வரட்டும். இந்த சுருக்குல இருந்து அரை இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணிக்கலாம். ப்ரெஷர் ஃபுட்டை தூக்கிட்டு இந்த சுருக்கின் அளவு அரை இன்ச்சு இல்லை முக்கால் இன்ச்சு அந்த மாதிரி இருக்கலாம். நான்கில் ஒரு பகுதி சுருக்கு வச்சு முடிச்சதுக்கப்புறம் நம்ம அளந்து பார்த்துப்போம். அளந்து பார்த்துட்டு சுருக்கு எந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம அதுக்கப்புறம் அளவு சரியாக இருந்தால் அப்படியே வச்சுருவோம். இல்லைன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம செக் பண்ணி சுருக்க மாற்றிப்போம். எப்படி மாற்றி தைப்போம் அப்படின்னா, நமக்கு நான்கில் ஒரு பகுதி ஆறரை இன்ச்சை விட அதிகமாக இருந்ததுன்னா நம்ம பிரிச்சுட்டு உள்ளே கொடுக்குற துணியை கொஞ்சம் அதிகமாக கொடுத்துப்போம். ஆறரை இன்ச்சை விட குறைவாக இருந்ததுன்னா அதை பிரிச்சுட்டு உள்ளே கொடுக்குற துணியை கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுத்துப்போம். பிகினர்ஸ் இது மாதிரி அளந்து அளந்து தைச்சிக்கோங்க.
இந்த சுருக்கு வைக்கும்போது நம்மளோட மார்க்கிங் உள்ளே போயிடும். இப்போ நம்ம ஒரு பகுதியை மட்டும் அளந்துக்கிறோம். சுருக்கு வச்சதுக்கப்புறம் ஆறே கால் இன்ச் இருக்குது. இப்போ இதே மாதிரியே சுருக்கு வச்சுக்கலாம். அரை இன்ச் அளவுக்கு ஸ்பேஸ் ஒன்று உள்ளே கொஞ்சம் கொடுத்துட்டோம். முந்தின சுருக்கில் பாயிண்ட் ஒன் மட்டும் உள்ளே போகிற மாதிரி சுருக்கு வைப்போம். இப்போ ரெண்டாவது ஜாயிண்ட் வந்துருச்சு. இப்போ அளந்து பார்க்கலாம். பன்னிரெண்டரை இன்ச் இருக்கணும். ஆனால் நமக்கு பதினொன்றரை இன்ச்சு தான் இருக்குது. ஃபஸ்ட்டு மார்க்கிங்னு பிரிக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு மார்க்கிங்லேருந்து ரெண்டாவது மார்க்கிங் வரைக்கும் உள்ள துணி தான் அதிகமாக குறைவாக இருக்குது. அதனால அதை மட்டும் நம்ம பிரித்து சரி பண்ணிக்கணும். இப்போ நான் வைக்கும்போது முந்தின சுருக்க டச் பண்ணியிருக்கு, உள்ளால போகல. இப்போ நமக்கு செகண்ட் மார்க்கிங் வந்துருச்சு. செகண்ட் மார்க்கிங்கிறது ஜாயிண்டாக இருக்கும். இப்போ அளந்து பார்க்கும்போது பன்னிரெண்டே கால் இன்ச்சு வந்திருக்கு. பன்னிரெண்டே கால்லேருந்து ப பன்னிரெண்டரை பன்னிரெண்டே முக்கால் வரைக்கும் இருக்கலாம். பன்னிரெண்டே கால் இருக்குது, இது போதும். இதே மாதிரி இந்த பகுதியிலையும் சுருக்கு வச்சுக்கலாம். சுருக்கு வச்சு முடிக்கும்போது எந்த பகுதியில் அரை இன்ச் அளவுக்கு சுருக்கு எதுவும் இருக்கக்கூடாது. ஏன்னா நம்ம அந்த பகுதியில் ஜாயின் பண்ணிடுவோம். இது நம்ம அளந்து பார்க்கலாம். நம்மளோட இடுப்பு அளவான இருபத்தி நாலு இன்ச்சுக்கு கூட தையலுக்கான அளவு இருக்கணும். இருபத்தி நாலு புள்ளி ஆறு இருக்குது. அப்போ சைடில் பாயிண்ட் த்ரீ அளவில் ஜாயின் பண்ணிக்கணும். ஆல்ரெடி நம்ம ஜாயின் பண்ண அந்த உள் பக்கமாகவே இந்த ஜாயிண்ட்டும் இருக்கணும். அடிப்பகுதியிலையும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு அப்படி கரெக்டாக வச்சுக்கணும். துணியை ரெண்டு துணியை சேர்த்து வச்சு ஜாயின் பண்ணிட்டோம்.
பெட்டிக்கோட்டோட உள்பகுதி எடுக்கிறோம். உள்பகுதி எடுத்து ஸ்கர்ட்டுக்கு உள்ளுக்குள்ளால போட்டுக்கிறோம். இதோட சைடு ஜாயிண்ட்டும் ஸ்கர்ட்டோட சைடு ஜாயிண்ட்டும் பெட்டிக்கோட்டோட சைடு ஜாயிண்ட்டும் கரெக்டாக இருக்கணும். மேல் துண்டு உள்ளுக்குள்ளால இருக்கணும். பாவாடை துணி வெளிப்பக்கமாக இருக்கணும். இப்போ நமக்கு ஜாயின் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். நம்ம ஆல்ரெடி கால் இன்ச் அளவில் தையல் போட்டிருந்தோம். அந்த தையலுக்கு கொஞ்சம் கீழே நம்ம தைக்கிற தையல் இருக்கணும். மேல் துண்டை வச்சுட்டு அதுக்கு மேலே பாவாடை துண்டு வைக்கணும். ஏற்கனவே தைச்ச தையலுக்கு கீழே தையல் போடணும். இப்படி ரவுண்ட் பண்ணியே தைச்சிடலாம். ரெண்டு தையல் போட்டுக்கணும். தைக்கும்போது அளவு சரியாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கணும். கொஞ்சம் குறைவு கூடுதலாக இருந்தால் ஒரு சுருக்க பிரிச்சுட்டு நாம் வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக சுருக்கு வைக்கணுமா, ஒரு சுருக்கம் மட்டும் பிரித்து சரி பண்ணிக்கணும். இது சரியாக இருக்கிறதுனால இது இப்படியே ரவுண்ட் பண்ணி தைச்சிக்கலாம். ஏற்கனவே தைச்ச தையல்ல இருந்து ஒரு ரெண்டு இன்ச்சு அதிகமாகவே தைச்சிருக்கேன். இங்கே தைக்கும்போது ரெண்டு தையல் சேர்த்தே போட்டுக்கோங்க. இப்படி எடுத்து வெளிப்பக்கம் பார்த்தோம்னா பாவாடைக்கு அடிப்பகுதியில் மடக்கி தைச்சிக்கலாம். ஒரு அரை இன்ச்சு மடக்கிட்டு திக்னஸ் ஒரு அரை இன்ச்சு மடித்து ஒரு தையல் போட்டுக்கோங்க. இன்னொரு ஒரு இன்ச்சு மடித்து இன்னொரு தையல் போட்டுக்கணும். நான் ஒரே தடவையாக ரெண்டு மடிப்பு மடிச்சுக்கிறேன். ஒன் இன்ச்சுக்கு மடித்து மிஷினில் துணி கொடுக்குறோம். ஃபஸ்ட்டு ஒரு மடிப்பு மடித்து உள்ளுக்குள்ளால உள்ள மடிப்பு சின்னதாக மடிச்சுக்கலாம். வெளி மடிப்பு ஒரு இன்ச்சு இருக்கிற மாதிரி மடித்து வச்சுட்டு தையலை ஓரமாக போட்டுக்கலாம். அடியில் மடக்கி தைக்காமல் ஃபுல் கூட வச்சு தைக்கலாம். அது இன்னுமே நல்லாயிருக்கும் போடுறதுக்கு.
சைடு ஜாயின் வரும்போது நம்ம மடித்த மடிப்பும் மடிப்பும் ஜாயின் மடிப்பும் ஜாயின் தையலும் ஒரே மாதிரி இருக்கணும். ஃப்ரண்ட் அண்ட் பேக் இருக்கக்கூடாது. அதுக்காக நான் மடித்து தைக்கும்போது பொதுவாக என்ன செய்வேன்னா, சின்னதாக மடித்து இப்படி வைக்கும்போது கீழே ஒரு கை வச்சு ப்ரெஸ் பண்ணிப்பேன். ரொம்ப இழுக்க மாட்டேன், ஆனால் லைட்டாக ப்ரெஸ் பண்ணிப்பேன். அதை அப்போது வந்து நமக்கு மடித்து தைக்கும்போது மடிப்பு திருகலாக வராது. ஒரு இன்ச் அளவுக்கு தைக்கணும். ஒரு இன்ச்சு இல்லை ரெண்டு இன்ச்சுக்கு மேலே தைச்சி மிஷினை ரோல் பண்ணி எடுத்து நூலை கட் பண்ணிக்கணும். வச்சு தான் விரித்து வச்சுருக்கிறேன். இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். நன்றி, வணக்கம்.